மனுஷராலும் மனுஷர் மூலமாகவும் இயேசு கிறிஸ்துவினாலும் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவனாலும் நமக்கு தரப்பட்டதாய் உலகத்தில் பெரும்பான்மை மனிதர்களால் நம்பப்படுகின்ற இந்த வேதாகமத்திலிருந்து உன்னத பாட்டு என்கிற ஆகமத்தை இன்று வாசிக்க ஆரம்பிப்பதில் மகிழ்ச்சியடைகிறேன் சாலமோனின் உன்னத பாட்டு முதலாம் அதிகாரம் சாலமோன் பாடின உன்னத பாட்டு அவர் தமது வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுவாராக உமது நேசம் திராட்சரசத்தை பார்க்கிலும் இன்பமானது உமது பரிமள தைலங்கள் இன்பமான வாசனையுள்ளவைகள் உமது நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாயிருக்கிறது ஆகையால் கன்னியர்கள் உமை நேசிக்கிறார்கள் என்னை இழுத்துக்கொள்ளும் கொள்ளும் உமக்கு பின்னே ஓடி வருவோம் ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார் நாங்கள் உமக்குள் களி கூர்ந்து மகிழ்வோம் திராட்சரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம் உத்தமர்கள் உம்மை நேசிக்கிறார்கள் எருசுலேமின் குமாரத்திகளே கேதாரின் கூடாரங்களைப் போலவும் திரைகளைப் போலவும் இருந்தாலும் நான் கருப்பாய் இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள் வெயில் என் மேற்பட்டது என் தாயின் பிள்ளைகள் என்மேல் கோபமாய் இருந்து என்னை தோட்டங்களுக்கு காவற்காரியாக வைத்தார்கள் என் திராட்ச தோட்டத்தையோ நான் காக்கவில்லை என் ஆத்துமனேஸ்வரே உமது மந்தையை எங்கே மேய்த்து அதை மத்தியானத்தில் எங்கே மடக்குகிறீர் எனக்கு சொல்லும் உமது தோழரின் மந்தைகள் அருகே அலைந்து திரிகிறவளைப் போல நான் இருக்க வேண்டியதென்ன ஸ்திரீகளில் ரூபவதியே அதை நீ அறியாயில் மந்தையின் காலடிகளைத் தொடர்ந்து போய் மேய்ப்பர்களுடைய கூடாரங்களண்டையில் உன் ஆட்டுக்குட்டிகளை மேயவிடு என் பிரியமே பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிற பரிகள் பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகிறேன் ஆபரணாதிகள் பூண்ட உன் கன்னங்களும் ஆரங்கள் பூண்ட உன் கழுத்தும் அழகாயிருக்கிறது வெள்ளி பொட்டுகளுள்ள பொன் ஆபரணங்களை உனக்கு பண்ணுவோம் ராஜா தமது பந்தியில் இருக்கும் தன்னையும் ஸ்தனங்களின் நடுவில் தங்கும் வெள்ளை போல சென்று என்னைஸ்வர் எனக்கு எங்கேதி ஊர் தோட்டங்களில் முளைக்கும் மருதோன்றி பூங்கொத்து என் பிரியமே நீ ரூபவதி நீ ரூபவதி உன் கண்கள் என்னை என்னைஸ்வரே நீர் இன்பமானவர் நம்முடைய மஞ்சம் பசுமையானது நம்முடைய வீட்டின் உத்திரங்கள் கேதுரு மரம் நம்முடைய மச்சு தேவதாரு மரம்